நேர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய தினத்திலே நாங்கள் மிக முக்கியமான ஒரு விடயம் தொடர்பில் இன்றைய தினம் பேச போகிறோம். கடந்த சில நாட்களாக மிகவும் பேசு பொருளாக மாறியிருந்த இலங்கையினுடைய, அதாவது போலி நபியாக தன்னை சித்தரித்துக் கொண்ட ஜெரம் பெர்னாண்டோ அவர்களினுடைய ஆராதனையில் தன்னை அறிந்த அல்லது அறியாமலா ஒரு சகோதரி, திருகோணமலையினுடைய கந்தளாய் பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு சகோதரியும் அதே போல இன்னும் சிலரும் அந்த நிகழ்வுக்கு சென்ற கிட்டத்தட்ட முப்பது பேர் அதிலே சிக்கிக்கொண்ட சம்பவம் தொடர்பில் நாங்கள் உங்களுக்கு வெளிக்கொண்டு வந்திருந்தோம். அதன் பிறகு இன்னும் சிலர் பொறுப்பற்ற ஊடகவியலாளர்களாக அல்லது சிலர் பொறுப்பற்ற முறையிலே ஆஹ், சில உண்மைக்கு புறம்பான தகவல்களையும் வெளிக்கொண்டு வருவதை காணக்கூடியதாக இருந்தது. இதன் காரணமாக குறித்த சம்பவத்திலே ஆஹ், இரு தரப்பாருக்கும் பேசுவதற்கு ஏதோ ஒன்று இருக்கிறது என்பதனை புரிந்து கொண்டோம். அதன் அடிப்படையில் அவர்களுடைய புரிந்துணர்வு அல்லது அவர்களும் ஏதோ ஒன்றை கூற வேண்டும் என்ற ஒரு நிலை இருக்கிறது. அவை அவர்களுக்கும் சந்தர்ப்பம் கொடுப்பது எங்களுடைய கடமை. ஆகவே என்ன நடந்தது என்பது பற்றி தெரிந்து கொள்வதற்காக இப்போது நாங்கள் நேரலை வாயிலாக இணைத்துக் கொள்கிறோம். குறித்த சம்பவத்திற்குள்ளான சகோதரியை அவரை இணைத்துக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் அஸ்ஸலாம் ரஹமத்துல்லாஹி பரக்காத்து.
உங்களினுடைய பெயர், உங்களினுடைய ஊரை முதலில் குறிப்பிடுங்கள்.
என்னுடைய பேர் சஹிமிலா. எங்களோட ஊர் திருவண்ணாமலை மாவட்டம் கந்தலாய். நான் இப்போ அங்கே தான் எங்களோட வீடு வாசல் எல்லாரும் அங்கே தான் இருக்கிறோம். கந்தல்.
குடும்பத்திலே எத்தனை பேர், நீங்கள் என்ன தொழில் செய்கிறீர்கள், குடும்பத்தை யார் பார்த்துக் கொள்கிறார்கள்?
எங்களோட குடும்பத்தில் நான் தான் இந்த குடும்பத்தை நாங்கள் பார்த்துட்ருக்கேன். மூணு பிள்ளைகளும் மூணு கல்யாணம் முடிச்சிட்டு இப்போ நானும் எங்களோட ஹஸ்பண்டும் தான். இப்போ நாங்கள் தான் வந்து வயல் வழியை போய் கதிர் வெட்டி இப்படி தான் நாங்கள் சாப்பிட்றோம். எனக்கு மூணு பிள்ளை.
ம்ஹும். ம்ஹும். அதாவது நீங்கள் தான் குடும்பத்தை பார்த்துக் கொள்கிறீர்கள், அப்படித்தானே?
ஓ, நான் தான் குடும்பத்தை பார்த்துக்கொள்கிறேன்.
ம்ஹும். சரி, உங்களுக்கு அஹ், உங்களுக்கு இப்போது உங்களுக்கு தெரிந்திருக்கும், அஹ், அதாவது சில நாட்களாக உங்களுடைய பெயர் சமூக வலைத்தளங்களில் அடிபடுகிறது. அதற்கு காரணம் ஒன்று இருக்கிறது, அது பற்றி பேசுவோம். ஆனால் அதற்கு முன்பு என்ன நடந்தது?
எனக்கு பத்து வருஷமாக கீழே தரையில் உட்காரையில தரையில் உட்காரையில அது தரையில் தூங்கலா, கட்டிலில் தான் தூங்கலும், புட்டுவத்தில் தான் இருக்கலும், நிற்கலும், ஏழு மட்டும் நிற்கலும்.
ம்.
நடக்கிறது கொஞ்சம் தூரம் நடக்கக்குள்ள ரெண்டு காலும் உடஞ்சி உள்ற மாதிரி இருக்கும். அப்படி இந்த பத்து வருஷமாக நான் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன்.
ம்ஹும்.
கஷ்டப்பட்டு இருக்கும்போது ஹாஸ்பிட்டலுக்கு போனேன். ரிங்கோ ஹாஸ்பிட்டல், கந்தலா ஹாஸ்பிட்டல், ஆயுர்வேத, கப்பல் துறை ஆயுர்வேத.
அதாவது நிலத்திலே அமர முடியாத ஒரு நிலைமை என்ன?
அது இந்த முழங்கால் ரெண்டும் அப்படியே விட்டு போயிடும், முழங்கால் உடஞ்சுள்ற மாதிரி. கழுத்து நரம்பு, இந்த கை சந்து, முதுகு, இடுப்பு, அது எல்லாம் சரியான வே வேதனை, குத்து வேதனையாக இருக்கும்.
ம்ஹும். அதற்கு நீங்கள் தொடர்ந்து சிகிச்சை எடுத்து வந்திருக்கிறீர்கள் அரச வைத்தியசாலையில்.
இதற்கு நீங்கள் தொடர்ந்து அரச வைத்தியசாலையிலே சிகிச்சை எடுத்து வந்திருக்கிறீர்கள், அப்படித்தானே?
ஆ ஓ நான் கந்தலாக்கு முதல்ல ஃபர்ஸ்ட்டில் கந்தலாக்கு போனேன். கந்தலாவில் ரெண்டு ஒரு டாக்டர் அந்த கரண்டில் போடுறது இது முஸ்லீம் டாக்டர் தான், அவங்க பார்த்துட்டே இருந்தாங்க. அதில் ஆதாரம் எனக்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க இது சரிப்பட்டு வராதுன்னு ஒரு ஆறு நாலு ஆறு தரம் பார்த்ததுக்கு பிறகு ஆறு மாதம் காலமாக. அதுக்கப்புறம் அவங்க பெரிய டாக்டருக்கு கந்தலாவில் தான் தந்தாங்க, சர்ஜன் டாக்டருக்கு. சர்ஜன் டாக்டர் பார்த்துட்டு சொன்னார், நீங்கள் ரிங்கோவுக்கு போங்க, இங்கே சரி வரான்னு. அப்போ நான் கஷ்டப்பட்டு காசு அங்கே இங்கேருந்து கஷ்டப்பட்டு எடுத்துட்டு நான் ஒரு ஒரு மாதமும் போவேன். இப்படி பெய்த்துட்டு இருந்தோடனே அங்கே குளிசை மருந்து எனக்கு தாங்கலாத கட்டத்தில் கேட்பேன், எனக்கு இன்னும் கொஞ்சம் டெப்லெட் தாங்க மிஸ்ன்னு கேட்பேன். அவங்க சொல்லுவாங்க, உனக்கு கேன்சர் ஆக்கிரும், நீ இன்னும் இன்னும் டெப்லெட் கேட்காத, இது தாரத்தை குடின்னு சொல்லி. அதுக்கு பிறகு அதுவும் தாங்க இல்லாமல் ஊசி போட்டாங்க. ரெண்டு முழங்காலுக்குள்ளேயும் ரெண்டு ஊசி போட்டிருக்காங்க. நாலு மாதத்துக்கு ஒருக்கா நாலு மாதம். வலது காலில் முதலாவது போட்டாங்க. என்னையால் தாங்க முடியாது, அவ்வளோ வருத்தமாக இருந்துச்சு. மேலே போய் கீழே வந்தேன், அப்படி நோக்காடு. அதுக்கு பிறகு இது இந்த கால் கொஞ்சம் இதாக இருக்கு, இந்த காலுக்கு அடிப்போம், இடது காலுக்கு அடித்தாங்க. அதையும் தாங்கி எப்படியோ பொய்யை சொல்லி டாக்டர்கிட்ட, எனக்கு அக்கா வந்திருக்காங்க வெளியில், தனியாக போனால் அடிக்க மாட்டாங்க, ஒரு ஆ ஒரு ஆள் கூட வேணும். அதுக்காக நான் சென்னை அக்கா இருக்காங்க வெளியேன்னு சொல்லி பொய்யை சொல்லிட்டு தான் அடிச்சிட்டு நான் பஸ்ஸில் தன்னால் வருவேன். உளுந்து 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 ஒளிம்பிட்டு வருவேன். அப்படியெல்லாம் நான் பத்து வருஷமாக கஷ்டப்பட்டிருக்கேன். எனக்கு எங்கள் அல்லாக்கும் தெரியும்.
சரி, உங்களுடைய நோய் நிலைமை புரிகிறது, உங்களுடைய நோய் நிலைமை புரிகிறது. ஆஹ் அந்த விடயத்திற்கு நாங்கள் பிறகு வருவோம். ஆனால் அதற்கு முன்பு கடந்த ஞாயிற்றுக்கிழமை இல்லையா, என்ன நடந்தது?
ஓ அப்போ நான் டவுனுக்கு போன நேரத்தில் ஒரு சேர்வலையில் உள்ள சிங்கள பொம்பளை சொன்ன,
உங்களுடைய பகுதி சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்கள் கலந்து வாழ்கின்ற ஒரு பகுதி இல்லையா?
ஓ கந்தலாவுக்கு பொறுத்தளவில் அதிகமாக சிங்களம், தமிழ், முஸ்லீம் மூணும் ஒன்றா தான் இருக்கு.
ம் ம்
ஓ ரிங்க மாவ ரிங்க திருவண்ணாமலை மாவட்டத்தில் என் யார்கிட்ட கேட்டாலும் சொல்லுவாங்க, எல்லாம் மூணு பேரும் கலந்து தான் இருக்கும்.
ம் ம்.
அப்போ நான் டவுனுக்கு போன இடத்துல இப்படி கடைக்குள்ளே இருக்கக்குள்ளே தான் ஒரு பெண்மணி சொன்னால், இப்படி மருந்து கொடுக்குறாங்க, அந்த இவ்வளோ பேருக்கு நல்லா வந்திருக்கு, அங்கே போகிறோம், நீ வரப்போறியா உன்னோட நோயை நல்லாக்குறதுக்கு அப்படின்னு கேட்டோன்னே, நான் பத்து வருஷமாக அப்படி கஷ்டப்படுறேனே, என்னை யாரும் பார்க்குறாங்க இல்லையே, நம்ம கஷ்டப்பட்டு நம்ம உழைச்சி தானே தின்னணும், இப்போ வயலுக்குள்ளே போகிறதுக்கு கூட கால் முடியாது, நொண்டி நொண்டி தானே நம்ம திரியிறோம், இந்த கால் நல்லா வந்தால் நல்லான்ற மாதிரிக்கு அல்லா நம்மளுக்கு லேசாக்குவாங்கன்ற நினப்பில் தான் நான் போனேன். அதுவும் ஆயிரம் ரூபா பணம் கொடுத்து தான் அந்த பஸ்ஸில் நான் போனேன்.
போய் அங்கே போனோடனே அவங்க கூப்பிட்டாங்க ஆராதனை இதுலாம்.
ஒரு நிமிடம். நீங்கள் செல்லும் போது உங்களுக்கு தெரியுமா செல்வது ஒரு ஆ அதாவது வேற்று மத பாதிரியார் ஒருவரிடம்தான் செல்கிறோம் என்ற ஒரு தகவல் உங்களிடம் இருந்ததா?
இல்லை, எனக்கு அந்த இதெல்லாம் வரலை. நம்ம அல்லாஹ் மறந்து இப்படி போகிறோம் என்ற நினைப்பெல்லாம் எனக்கு போகிற நேரத்தில் இந்த நோயை மட்டும்தான் நினச்சேன்.
உங்களுக்கு தெரியாது. அதாவது அதாவது நீங்கள் நினைத்துக் கொண்டீர்கள் இப்படி செல்வது ஏதோ ஒரு நோய் நிலைமைக்கு மருந்து செய்கின்ற ஒரு இடம் என்று நினைத்து நீங்கள் சென்றீர்கள்.
ஒரு டாக்டர் ஒரு டாக்டர் இப்போ நம்ம சிங்கள டாக்டர்கிட்ட, தமிழ் டாக்டர்கிட்ட ஆயுர்வேதம் வேணுமா எங்கே நம்ம போகிறோம் தானே, அதே மாதிரி இதுவும் ஒரு டாக்டர் நம்மளுக்கு மருந்து தருவார் என்று நினச்சி தான் நான் போனேன்.
ம்ஹும். சரி, அதாவது ஆஹ், செல்லும் போது மட்டுமல்ல, சென்ற பிறகு உங்களுக்கு தெரியாது இது ஒரு அதாவது தான் ஒரு இறை தூதர் என்று கூறிக்கொண்டு இலங்கை மக்களிடத்தில் சற்று பேசு பொருளாக இருக்கக்கூடிய ஒருவர் என்பது உங்களுக்கு தெரியாது.
இல்லை, இவங்க இது நான் தான் இதை தூதர், நான் தான் நபி அப்படின்ட்டு எனக்கு சொல்லவும் இல்லை.
அதாவது ஆஹ், நீங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுத்து இப்பொழுது கொழும்புக்கு வருகிறீர்கள். அதன் பிறகு என்ன நடந்தது?
அப்போ அவங்க சொன்னாங்க, ஒரு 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 ஆளுக்கு ஆயிரம் ரூபா நாங்கள் எடுக்கிறோம், நீங்கள் ஆயிரம் ரூபா பணம் செலுத்தி பேரையும் தந்தால் நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம் உண்டு. அப்போ நாங்கள் ஆயிரம் ரூபா பணம்,
அதாவது அதாவது முதலிலேயே அஹ், எத்தனை பேர் சென்றீர்கள்?
அது எல்லாம் சிங்களாக்கள்.
எல்லாரும் எல்லோரும் சிங்களவர்கள். நீங்கள் சென்று வந்ததன் பிறகுதான் இதர முஸ்லிம் நபர்கள் சென்றார்கள், அப்படியா?
ஓ சிங் இப்போ சிங்களாக்கள் தான், நான் சிங்களாக்களுடைய தான் போனேன்.
இல்லை, அதாவது உங்களோடு இன்னும் சில முஸ்லிம்களும் இருந்தார்கள் அந்த இடத்தில். அவர்கள் நீங்கள் சென்று வந்ததன் பிறகுதான் சென்றார்களா?
இல்லை, அது நான் அங்கே போனதுக்கு பிறகு தான் பார்த்தேன், அங்கே முஸ்லீம்கள் இருக்காங்க, அவங்க வேற வேற தொகுதியில் உள்ளவங்க.
ம்ஹும். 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 சரி, அ- இப்பொழுது நீங்கள் கொழும்புக்கு செல்கிறீர்கள். ஆயிரம் ரூபாய் பேருந்து கொடுத்து, அதாவது ஒரு உங்களுடைய கிராமத்தில் உள்ளவர்கள் இணைந்து செல்கிறீர்கள். அதன் பிறகு அங்கு சென்றதன் பிறகு என்ன நடந்தது? எப்படி அவர்கள் என்னென்ன கேட்டார்கள்? என்னென்ன விடயங்கள் அங்கே பரிமாறிக்கொள்ளப்பட்டன?
அங்கே போன உடனே ஒரு நம்பர் ஒன்று ஒட்டுனாங்க எங்களுக்கு, ஒரு போம் ஒன்று நிரப்புனாங்க, எங்களோட பேர் ஊர் இதை கேட்டு.
ம்.
அதுக்கு பிறகு அதில் நீங்கள் உங்களுக்கு இதில் வந்து வருத்தம் வாதம் பார்க்குறதுக்கு விருப்பியாக வந்தீங்கன்னு நான் சொன்னேன். எனக்கு என்ன வருத்தன்றதை கேட்டாங்க.
ம்.
நான் சொன்னேன், எனக்கு இந்த முழங்கால் ரெண்டு, இந்த கால் பாதம், இடுப்பு சுள் சுள்ளுண்டு குத்துற, இந்த சந்து ரெண்டு கை, இந்த முது கழுத்து, இதெல்லாம் சரியான வருத்தம். தலை ஒரு நாள் விடாமல் குத்திக்கிட்டே இருக்கும் தலை, இப்படி வருத்தங்குண்டு.
ம்.
அப்போ அதெல்லாம் கேட்டு எழுதுனாங்க. ஒரு தாள் ஒன்று தந்தாங்க.
ம்.
அந்த தாளை எடுத்துட்டு உள்ளுக்கு போனோம் போலினில்.
ம்.
அப்போ அங்கே போனதுக்கு பிறகு லைனில் இருந்தோம், சேரில் உட்காந்து இருந்த பிறகு அதுக்கு பிறகு ஒரு நாலு மணியை போல் எல்லாருக்கும் எடுத்து அவங்க மருந்து செஞ்சாங்க. எப்படின்னா தலையை தொட்டாங்க. இப்போ தலையை தொட்டோன்னே எனக்கு எதுவுமே விளங்கலை.
ம்.
எனக்கு என்ன வருத்தம் இருந்த என்ன செஞ்சேன்னு எனக்கே தெரியாது.
ம். நீங்கள் அப்படியே சரிந்து விழுந்து விட்டீர்கள்.
நான் எனக்கு உளுந்தது கூட தெரியாது. நான் உளுந்தேனா என்ன செஞ்சேன்.
சரி, அந்த இடத்துக்கு வருகிறேன். நீங்கள் சரிந்து விழுந்த போது அப்படியே உங்களுடைய கண் மேலே நோக்கி அப்படி இருக்கிறது, கண் மூடவும் இல்லை, அப்படியே திறந்த விதத்திலேயே இருக்கிறது.
ஆனால் எனக்கு கண்ணு விளங்கலை, எனக்கு எதுவும் தெரியாது.
நீங்கள்
நான் போனில் பார்த்ததுக்கு பிறகு தான் நான் இப்படி உளுந்திருக்கேனே, என் முதுகு முள்ளெல்லாம் உடஞ்சிருக்கணுமே, என் தலை உடஞ்சிருக்கணுமே, நான் இப்படி உள்றேனேன்னு சொல்லி நான் போனில் தான் பார்த்தேன்.
சரி, அந்த இடத்திற்கு வருவோம். அதற்கு முன்பு நீங்கள் செல்லும் போது ஏதாவது அஹ், அவர்கள் சாப்பிட கொடுத்தார்களா, அல்லது ஏதாவது குடிக்க கொடுத்தார்களா, அல்லது நீங்கள் ஏதேனும் சாப்பிட்டு விட்டு சென்றீர்களா இடை நடுவிலே?
இல்லை, நான் எங்களோட வீட்டில் இருந்து நான் புறப்படக்குள்ள மூணரை மணி காலையில் நைட்டாகி. அப்போ அதுக்கப்புறம் அவங்க விட்டுட்டு பஸ்ஸு எங்கட எனக்கு நடக்க முடியாது, பஸ் பெய்த்து. அதுக்கப்புறம் நாங்கள் அங்கே எங்களோட கந்தலா ஹாஸ்பிட்டலுக்கு தூரம் சரியான முந்நூறுரூவா கொடுத்து ஒரு ஆட்டோ பிடிச்சி நாங்கள் மருந்தெடுக்க போகிறேன்னு சொல்லி அங்கே போய் தான் நாங்கள் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு முன்னுக்கு வச்சு தான் அந்த பஸ்ஸை பிடிச்சி கதைச்சி எடுத்தேன் சிங்கள பொம்பளையே. அது பிறகு தான் நான் அங்கேருந்து போனேன். போகிற நேரத்தில் ஒரு கடையில் நிப்பாட்டினாங்க. அந்த கடையில் நான் சாப்பிடலை. அந்த கடையில் நான் சாப்பிடலை. ஒரு சோடா போத்தல் ஒன்று வாங்கி ஓரஞ்சு அது குடித்தேன். அது அப்புறம் கொஞ்சம் நேரத்தில் இன்னும் கொஞ்சம் தூரம் போக்குள்ள குருநாகலுக்கு அங்கால அதில் பாத்ரூம்ல எல்லாம் நிப்பாட்டினாங்க ஹைவேயில்.
அதாவது நீங்கள் மயக்கம் அடையும் நிலைக்கு செல்லும் அளவுக்கு எந்த ஒரு உணவும் அவர்கள் உங்களுக்கு கொடுக்கவும் இல்லை, நீங்கள் எடுத்துக்கொள்ளவும் இல்லை.
எனக்கு ஒன்றுமே கொடுக்கல,
மருந்துகள் எதுவும் அதற்கு முன் பாவித்திருக்கவும் இல்லை.
எது எனக்கு எதுவும் தரலை. நான் கொண்டு போன தண்ணி தான் நான் குடித்தேன் எங்களோட வீட்டில் இருந்து.
சரி, அவர் கையை வைத்தவுடன் நீங்கள் விழுகிறீர்கள். ஆஹ் விழுகின்ற போது அது உண்மையிலேயே நடந்ததா அல்லது நீங்கள் உண்மை போன்று நடத்தீர்களா?
இல்லை, நான் ஒரு காலமும் போய் நம்மளோட அல்லாவை மறந்த கதை நான் கதைக்க மாட்டேன். எனக்கு அங்கே போனதும் கையை வச்சாங்க. அந்த கை வைக்கிற நேரம் மட்டும் அந்த கிட்ட வந்து அவங்க எல்லாருக்கும் போலியில் வச்சுட்டு வர மாதிரி எனக்கு வச்சது மட்டும்தான் எனக்கு தெரியும். அதுக்கு பிறகு எனக்கு எந்த விதமான இதுவும் தெரியாது.
விழுந்து விட்டீர்கள்.
என்னையே நான் போனில் தான் பார்த்தேன், நான் இப்படி உள்றத கூட.
அந்த நேரத்தில் கூட உங்களுக்கு தெரியாது இவர் ஒரு வேற்று மத பாதிரியார் என்று.
ஆனால் அந்த நோயோடைய அழுந்தின எனக்கு இப்படி போனால் எல்லார்ட்டையும் போகிறோம் தானே, சிங்களாக்கள்கிட்ட எல்லார்ட்டையும் நம்மளும் போகிறோம் தானே, இதுவும் ஒரு மருந்துன்னு நினச்சி தான் நான் போனேன். இவ்வளவு தூரத்துக்கு இப்படி என்னை கேவலப்படுத்துவாங்க நம்மளோட முஸ்லீம்கள்ன்றது தெரியாதனத்தில்.
இல்ல இல்ல அந்த இடத்திற்கு வரோம், அந்த இடத்திற்கு வரோம். அதற்கு முன்பு உங்களை அவர் பிடித்த போது அவர் ஒரு வேற்று மத பாதிரியார் என்பது அந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியாதா?
அவர் பிடிச்சக்குள்ள எனக்கு எதுவும் விளங்கல்ல, பிடிச்சி உளுந்தத்துக்கு உளுந்தது கூட தெரியும்.
ம். அதாவது அந்த இடத்திலே ஆஹ் அந்த இடத்திலே ஆஹ் வேறு மதங்களினுடைய கிரியைகள் இடம்பெறுகின்றது என்பதனை நீங்கள் காணவில்லை அங்கு சென்ற போது?
அதில் நிறைய பேர் முஸ்லீம்கள் நின்றத்தில் நானும் ஒரு முஸ்லீமாக நின்றுட்டேன். அதில்
ம்.
இல்லை, அந்த இடத்திலே அந்த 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 குறித்த மதத்தினுடைய கிரியைகள் அனுஷ்டானங்கள் இடம்பெறுவதனை உங்களால் காணக்கூடியதாக இருந்ததா?
எனக்கு அதெல்லாம் ஒன்றும் விளங்கலை. எனக்கு இப்போ இது நம்ம மருந்துக்கு வந்திருக்கோன்ற நினப்பு மட்டும்தான் இருந்துச்சு, வேற நினப்பு
அதாவது உங்களுக்கு ஒரு நோய் நிலைமை இருந்தது, அதனை குணப்படுத்திக் கொள்வதற்கு ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது, அதற்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணம் மாத்திரம்தான் உங்களுக்கு இருந்தது.
ஓ அது மட்டும்தான் எனக்கு உள்ளுக்கு இருந்தது. அங்கே போய் யா அல்லாஹ் என்னை இதோட சரி
புரிகிறது. அதாவது உங்களுக்கு ஒரு இடத்தில் புரிகிறது, உங்களுக்கு ஒரு அறியாமை இருக்கிறது, நான் எங்கு செல்கிறேன் என்பது பற்றி பூரண தெளிவு இல்லை. ஆனால் செல்ல வேண்டியது உங்களுடைய நோய் நிலைமையை குணப்படுத்திக் கொள்வதற்கு என்ற ஒரு தெளிவு இருக்கிறது. அங்கே அறியாமை ஒன்றும் இருக்கிறது, தெளிவும் இருக்கிறது என்பது புரிகிறது.
ஓ ஓ
ஆனால் அந்த இடத்திலே சென்றதன் பிறகு இப்போது நீங்கள் விழுகிறீர்கள், விழுந்து எழுந்ததன் பிறகு என்ன நடந்தது?
விழுந்து எழுமுனத்துக்கு பிறகு
உங்களிடத்தில் நீங்கள் என்னோடு பேசுகின்ற போது குறிப்பிட்டீர்கள், அந்த அந்த விண்ணப்பங்களை பூர்த்தி செய்கின்ற போது குர்ஆனிலே ஈசா அலைஹிஸ்ஸலாம் பற்றி குறிப்பிடப்பட்டிருக்கின்றமை தொடர்பில் ஏதோ குறிப்பிட்டதாக குறிப்பிட்டீர்கள்.
ஆ ஆ ஈசா நபி ஓ ஓ ஈசா நபி இப்போ இப்போ உங்களோட முஸ்லீம்களுக்கு ஈசா நபி, அவங்களுக்கு இப்போ இயேசு.
ம்.
அப்போ உங்களோட முஸ்லீமை தான் நீங்கள் நினச்சி வந்திருக்கீங்க ஈசா நபியை.
ம்.
ஈசா நபியோட குருவான் ஆயத்துக்கள் எல்லாமே அவங்க வருத்தம் பார்த்தது எல்லாம் இருக்கித்தானே என்று சொல்லி ஏற்கனவேயும் சொல்லி அங்கேயும் சொல்லி இன்னொன்னையும் இப்போ நம்ம அல்லா இடத்துல இப்போ இது அல்லாவை மறந்து நம்ம வரலையே, நம்மளோட நபி இப்படி வைத்தியம் பார்த்துருச்சாங்களேன்றது.
ம். ம். அவர்கள் குறிப்பிடுகின்ற ஈசா நபி வேறு, நாங்கள் நினைக்கின்ற ஈசா நபி வேறு. பெயரும், அதாவது ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்று நாங்கள் கருதுவது வானுலகத்திற்கு உயர்த்தப்பட்டவரை. ஆனால் கொலை செய்ய வந்தவர் உருமாற்றப்பட்டவர் தான் ஈசா நபி என்று அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர் அத்தோடு அவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை இறைவனின் தூதர் என்பதனை தாண்டி இறைவனின் குமாரர் என்று கொள்கிறார்கள்.
ம்
அதோடு எங்களுக்கும் அவர்களுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாங்கள் நம்புகிறோம். ஆனால் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகையோடு இஸ்லாம் பரிபூர்ணத்துவம் பெறுகிறது. நாங்கள் பின்பற்ற வேண்டியது நபிகளார் நமக்கு காட்டிய, அதாவது முகமது நபி அவர்கள் நமக்கு காட்டிய வழிமுறைகள் என்பதனை நீங்கள் அறிந்து வைத்திருக்கிறீர்கள், அப்படித்தானே?
நான் இப்போ இந்த நோயினால்
அது அவர்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியும், அப்படித்தானே?
ஓ எனக்கு தெரிஞ்சது ஈசா நபி இப்போ நம்மடவங்க தானே, அவங்க தானே குர்ஆனில் இப்படி சொல்லியிருக்காங்க, மருந்து செஞ்சிருக்காங்க.
ஈசா நபி ஒரு நபி, ரசூல், வேதம் கொடுக்கப்பட்டவர், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கொள்கையை தான் நாங்கள் பின்பற்ற வேண்டும். ஏனென்றால் அது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய இறை தூதுவத்துவம் நபிகளார் முகமது நபி அவர்களின் வருகையோடு முடிந்து விட்டது. ஆக அதன் பிறகு அந்த கொள்கையை பின்பற்றுவதனை தாண்டி அதன் பிறகு பின்பற்றுவதற்கு தான் ஃபுர்கான் வேதம் கொடுக்கப்பட்டது. அது உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ஓ
ஆனால் அது அவர்களுக்கு தெரியாது, அப்படித்தானே?
அவங்களுக்கு தெரியாது தானே. இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சு
அவர்கள் உள ரீதியாக உங்களை சற்றே வேறு விதமாக மாற்ற முனைந்திருக்கிறார்கள் என்பது இதில் தெளிவாகிறது.
இப்போ அவங்கள்ட்ட போனதுக்கு பிறகு எனக்கு ஒன்றும் சொல்லித்தரல. இப்படி இந்த வேதத்துக்கு வாங்க, இப்படி செய்யுங்க என்றெல்லாம் எனக்கு ஒன்றுமே சொல்லியும் தரலை, எதுவும் தின்றதுக்கும் தரலை. ஆனால் எனக்கு என்ன நடந்துச்சு, என்னத்துக்கு இப்படி உளுந்திருக்கேன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்போ சில பேர்கிட்ட நான் ஏன் இப்படி உள்றேன்னு சொல்லி கேட்டாலும் அதுக்கும் பதில் இல்லை. எனக்கு ஒன்றுமே தெரியாமல் நான் அறியாத்தனத்தில் இந்த வருத்தத்தை மட்டும் நினச்சிக்கிட்டு இருந்தேன். மற்றத்தை நான் இப்படி பின் விளைவுகள் வருங்கன்றத நான் நினைக்கல. வருத்தத்தை சுகப்படுத்துவோமே, எங்கே போய் சிங்களாக்கள்கிட்டையும் நம்ம போகிறோம் தானே, தமிழாக்கள்கிட்டையும் மருந்துக்கு போகிறோம் தானேன்ற நினப்பு மட்டும் அந்த வருத்தம் என்னைய உடலை அதை தான் செஞ்சது பாவம் நான்.
ம். ம், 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 ம். ஆ, சரி. அது அ, இப்போது பாவம் இரண்டாவது அதை பற்றி நாங்கள் பேசுவோம். ஆனால் அதற்கு முன்பதாக நீங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு சென்றதன் பிறகு அவர்கள் உங்களிடம் கருத்து கூறச் சொன்னார்கள் இல்லையா?
ஆ
நீங்கள் அந்த இடத்திலே சுகம் அடைந்ததாக உணர்ந்தீர்களா அல்லது அந்த நேரத்தில் எப்படி?
அந்த நேரத்தில் எனக்கு இப்போ உளுந்து ஒழும்பி எப்போ எழும்புனேன்னு எனக்கு தெரியாது. கொஞ்சம் நேரம் காட்சி எழும்புனேன்னா அப்போ தான் ஒழும்புனேனான்னு தெரியாது.
எழுந்தபோது நீங்கள் பூரண சுகம் அடைந்து விட்ட ஒரு உணர்வை உணர்ந்தீர்கள்.
அப்படியே என் கை கால் எல்லாமே நல்லா வேலை செஞ்சிச்சு. அப்போ அந்த வேலை செய்வையோட
அதன் பிறகு அது பற்றி அவர்கள் உங்களிடம் பேச சொன்னார்கள் அப்படியா?
அப்போ அவங்க சொன்னாங்க, இந்த நல்லா சுகமாகணுவங்க சாக்கி கொடுங்கண்டு. சாக்கின்னு சொன்னால் இதுக்கு என்ன அர்த்தம்னு கூட எனக்கு அப்போ தெரியாது. சாக்கி கொடுக்குற ஆட்கள் எல்லாரும் இப்படி வருத்தம் நல்லா வந்தவங்க வாங்கண்டு. அதோடையே நான் ஒளிம்பிட்டு போய்த்து என்கிட்ட கேட்டாங்க. நான் சொன்னேன் இப்படின்ட்டு. ஆனால் இந்த நேரத்தில் நான் இப்படி பேசியிருக்கிறதே எனக்கு புது நம்ம தான் இருந்துச்சு.
பேசும்போது நீங்கள் எந்த ஒரு இடத்திலும் அவர் போலி, அதாவது நபி என்று உங்களுக்கு தெரியாது, அல்லது அவர் அது பற்றியெல்லாம் கூறியிருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியாது.
இல்லை, அது இங்கிலீஷ் சிங்களம் எனக்கு தெரியாது.
ஆஹ்
அவர் என்ன சொல்கிறாங்கன்னு கூட தெரியாது.
ஆனால் நீங்கள் ஒரு இடத்திலே குறிப்பிடுகிறீர்கள், நீங்கள் எல்லோரும் இந்த இடத்திற்கு வாருங்கள், உங்களுக்கு குணம் பெற்று செல்லலாம் என்று குறிப்பிடுகிறீர்கள். அது நீங்களும் பூரண குணம் அடைந்து விட்டீர்கள், அடுத்தவர்களும் நலம் பெறட்டும் என்ற நோக்கத்தில் நீங்கள் செய்தது இல்லையா?
ஓ இப்போ இப்போ எனக்கு எப்படி பத்து வருஷத்துல இவ்வளவு சுகமாவிட்டே, அப்போ நீங்களும் வந்து நீங்களும் சுகப்படுத்துங்க, நீங்கள் எல்லா முஸ்லீம்களும் வாங்கன்னு நான் சொல்லலையே.
புரிகிறது, புரிகிறது. சரி, புரிகிறது. ஆனால் அதே நேரம் நீங்கள் குறிப்பிட்ட விடயம் தமிழ் மொழியில் தான் பேசியிருக்கிறீர்கள். நீங்கள் குறிப்பிடுகிறீர்கள், அதாவது அஹ், வேறு இடங்களில் சொல்வது போய் இந்த இடத்தில் சொல்வது உண்மை என்ற ஒரு கருத்தை குறிப்பிடுகிறீர்கள்.
நான் தமிழ்
அப்போது அவர்கள் கீழே ஆங்கில மொழியிலே அஹ், மொழி மாற்றம் செய்து அதனை குறிப்பிடுகின்ற போது அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், இறை தூதர் என்ற ஒரு வசனத்தை ஆங்கிலத்திலே பாவிக்கிறார்கள். ஆனால் நீங்கள் அந்த இடத்தில் அதனை சொல்லவில்லை. அதனை எங்களால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. நீங்கள் சொல்லாததை சொன்னதை போன்று தமிழ் மொழி புரியாத ஆங்கிலம் சிங்களம் பார்க்கின்றவர்களுக்கு நீங்கள் தான் அதனை கூறியிருக்கிறீர்கள் என்பது போன்றிருக்கும்.
இல்லை, நான்
ஆகவே அதாவது இது நேரடியான ஒரு உளமாற்றம் என்பதனை தாண்டி மறைமுகமான ஒரு உளமாற்றமாகத்தான் தெரிகிறது. அப்படித்தானே?
நான் நான் அப்படி ஒன்றும் சொல்லலை. நான் சொன்னது இப்படி அவங்க எனக்கு சிங்களம் தெரியாது, இங்கிலீஷ் தெரியாது.
நீங்கள் சொல்லாத அவர்கள் கூறியிருக்கிறார்கள்.
ஆனால் அப்படி அவங்க இதை தூதரோ அவங்க அவங்க ஒரு நபி, அவங்க தான் அல்லாண்டு நான் நினச்சி போவில்லை. இதுதான் சத்தியம். ஆனால் எனக்கு அந்த பாசையெல்லாம் தெரியாது. எனக்கு சுகமானது சென்னை. ஆனால் மட்டக்களப்பில் நல்ல இல்லைன்றதுக்கும் காரணம் ஒரு பெண்மணி ஒரு பிள்ளைய கூட்டிகிட்டு போய் திரும்பி ஒரு மூணு நாலு அஞ்சு மாதத்துக்குள்ளே இருக்கும் போல கிடக்கு, ஒன்றும் சுகமாகலை. அதுக்கு என்னைய கூப்பிட்டு கூட நான் போகலை. அதுக்கு என்னைய கூப்பிட்டு கூட நான் போகலை.
சரி சரி, அவைகள் இருக்கட்டும் ஒரு புறம், அடுத்தவர்களுடைய விடயங்கள் எங்களுக்கு தேவையில்லை. நான் உங்களுடைய விடயத்தை பற்றி பேசுகின்ற போது, இப்போது அன்று நீங்கள் பூரண குணமடைந்து விட்டீர்கள் இல்லையா? இப்போது ஒரு வாரமாகிறது. இப்போது உங்களுடைய உடல்நிலை எப்படி இருக்கிறது?
எனக்கு இப்போ அங்கே நல்ல சுகமாக இருந்துச்சு. இங்கே வந்ததுக்கு பிறகும் நல்ல சுகமாக தான் இருந்துச்சு. அந்த கை கால் கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு இருந்துச்சு. இப்போ அந்த இடுப்பெல்லாம் திரும்ப எனக்கு வருத்தம் வந்துட்டு, என்ன காரணம்னு எனக்கு தெரியாது.
மீண்டும் பழைய நிலை வந்திருக்கிறது.
ஆ
மீண்டும் பழைய நிலைமையே இருக்கிறது, அப்படியா?
ஆ பழைய நிலைமையில ரெண்டு காலும் க இடுப்பும் புரடியும் வந்துட்டு இருந்தா திரும்ப.
மீண்டும் உங்களுக்கு இப்போது அதாவது முன்பு மாதிரி தான் தரையில் உட்கார முடியாது.
இப்போ எனக்கு தரையில் உட்கார்றது, நான் நைட்டெல்லாம் உட்காந்து பார்த்தேன், எனக்கு தரையில் உட்காரல மாரிக்கு என்ன காரணம்னு தெரியாது. இப்போ இந்த கழுத்து புரடி எல்லாம் சரியான நோக்காடு, நைட்டெல்லாம் எனக்கு தூக்கம் வரல.
சரி சரி, அது அப்படி இருக்கட்டும். ஆஹ் இப்போது கூறுங்கள், நீங்கள் என்னோடு பேசுகின்ற போது நிறைய மன உளைச்சலில் பேசிய ஒரு விடயம்தான் உங்களை பற்றி போலியாக சிலர் பேசுவது. அதாவது நீங்கள் அந்த இடத்திலும் குறிப்பிட்டீர்கள், நான் உங்களுக்கு மரியாதையாக தான் பேசினேன், ஆனால் இதர அவர்கள் பேசுகின்ற போது அதனை உங்களுக்கு முறையற்ற விதத்தில் உங்களை பற்றி பேசியிருந்தார்கள், உங்களுடைய ஊரிலேயே உங்களை பற்றி ஏளனமாக பேசியிருந்தார்கள் என்று குறிப்பிட்டிருந்தீர்கள். ஆஹ் அதே போல சிலர் நீங்கள் பணத்தை வாங்கி கொண்டு செய்ததாக கூறி உங்களை ஏளனம் செய்ததாக குறிப்பிட்டீர்கள். இதனுடைய உண்மைத்தன்மை என்ன?
இதில் எல்லாமே எனக்கு எதிராக பேசுகிறாங்க. அது அல்லா இடத்தால் அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும். அல்லா இடத்துல வச்சுட்டேன்னா இன்னும் ஒன்று மூணு லட்சம் வாங்கினதாக ஒரு கொஞ்சம் குறிப்பு சொல்லுது, மூணு லட்சம் வாங்கிட்டு நான் நடித்தேன்னு சொல்லி.
ம்.
ஆனால் நீங்கள் கூட பேசுகிற நேரத்தில் அந்த பெண்மணி சகோதரின்னு தான் நீங்கள் பேசுகிறீங்க. அவதூறாக குரூப்லையும் இதுலையும் போட்டிருக்காங்க. அந்த பொம்புளை அந்த பொம்புளை பணம் வாங்கிட்டாலு அப்படி இப்படின்னு சொல்லி மிச்சம் அகோரமாக பேசி சந்தர்ப்பம் கிடைச்ச சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கொள்வோண்டு என்னைய அவதூறாக பேசி அதாபுபடுத்துகிறாங்க. அதுக்கு தண்டனை அல்லாஹ் ஒருத்தன் கண்டிப்பாக கொடுத்தே தீருவான். அதை பற்றி நான் வருத்தப்படுறேன். என் உயிருக்கு ஆபத்து வார அளவுக்கு கதைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் மட்டும்தான் என் சகோதரின்னு சொல்லி பேசினது அது மனசுக்கு மிச்சம் ஒரு கஷ்டமாக, இப்போ உரமான வருத்தமாக நான் உடல்நிலை சரியில்லாமல் ஆவிட்டேன். இதை கேட்டதுக்கு பிறகு இந்த குரூப்லையும் மீடியா எல்லாத்துலேயுமே ஃபேஸ்புக்கில் டிக்டாக்ல எல்லாத்துலேயுமே போடுறது நடித்து வடிவேல்ற ஜோக்கை போட்டு இப்படி சந்தர்ப்பம் கிடைச்சிட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. கருவாடு கொண்டு வர பொம்பளை கூடி கேவலமாக பேசி இவள் இப்படியெல்லாம் செஞ்சாலேண்டு.
ஏளனமாக பேசுகிறார்கள்,
ஆனால் அவங்களும் போன ஆக்களாகவும் இருக்கி எனக்கு தெரிஞ்ச விஷயம். ஆனால் நான் மற்றவங்களை எதுக்காகவும் நான் எனக்கு இந்த கழுத்தே போனாலும் நான் மற்றவங்களை காட்டி கொடுக்கவும் மாட்டேன், விரும்பவும் மாட்டேன். எனக்கு அல்லாஹ் தான் எனக்கு பெல பெல சக்தியை தரணும். என்னைய கேவலமாக பேசுகிறவங்களுக்கு தண்டனை நல்லா கொடுக்கணும். ஆனால் நான் தெரிஞ்சு எந்த காரணத்தை கொண்டும் இப்படி செய்யலை, தெரியாத தனத்தில் நான் செஞ்சிட்டேன். எல்லா உலமாக்கல்களும் எல்லாருமே என்னைய மன்னிக்கணும். நான் இனி
உங்களிடம் யார் குறிப்பிட்டது நீங்கள் பாவம் செய்திருக்கிறீர்கள், உங்களுக்கு மன்னிப்பு இல்லை என்று யார் குறிப்பிட்டது?
இங்கால இந்த ஏரியாவில் எங்களுக்கு சொந்தக்காராக்கள் கூட அவங்களும் அந்த கடையெல்லாம் போட்டிருக்காங்க. அவங்கெல்லாம் அவங்களோட மகள் மா உம்மா எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கு மாமா முறை தான் ஆகும். அவங்கெல்லாம் எங்களோட நல்லா இருந்த ஆக்கள். அவங்களோட மகள் பொஞ்சாதி எல்லாரும் எங்களோட தாத்தாவை கூப்பிட்டு கூட என்னைய கேவலமாக பேசி அநியாயம் செஞ்சிருக்காங்க, கேவலமாக கதைக்கிறாங்க. எங்களோட ஏரியாவில் யாரையும் சுத்தம்னு சொல்லலாம் போனாக்களும் இருக்காங்க வருத்தம் பார்க்க. ஆனால் என்னையே இவ்வளவு தூரத்துக்கு இப்படி வாரத்தால் என்னை மிச்சம் கேவலப்படுத்தி அநியாயப்படுத்தி கதைச்சி கதையாலேயே கொல்ற அளவுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் எங்களோட ஏரியாவிலே.
ஒரு விடயத்தை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள வேண்டும். அதாவது யாரை மன்னிக்க வேண்டும் யாரை மன்னிக்க கூடாது என்று தீர்மானிக்கும் உரிமை மனிதர்களில் எவருக்கும் இல்லை. அது இறைவனின் கையில் தான் இருக்கிறது. அதே நேரம் தெரியாமல் செய்ததற்கும் தெரிந்து கொண்டு செய்ததற்கும் ஒரு வித்தியாசம் இருக்கிறது. உண்மையில் உங்கள் உள்ளத்தை அறிந்தவன் இறைவன். நீங்கள் தெரிந்து கொண்டு செய்தீர்களா அல்லது தெரியாமல் செய்தீர்களா என்பதனை தீர்மானிக்கும் உரிமை நமக்கு கிடையாது. ஆகவே அதனை மக்களில் யாரும் கையில் எடுத்துக்கொள்ளவும் கூடாது. நான் அன்றும் குறிப்பிட்டது அதுதான், இன்றும் குறிப்பிட்டது அதுதான். ஊரினுடைய புத்திஜீவிகள் இதனை சென்று பாருங்கள் என்று குறிப்பிட்டிருந்தார். அதற்கு காரணம் நீங்கள் சென்று அவர்களை ஏளனப்படுத்த வேண்டும் என்பதற்காக அல்ல, நீங்கள் என்ன நடந்தது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. ஏனென்றால் ஒருவர் கிராமத்தில் கஷ்டப்படுபவர் இருப்பாராக இருந்தால் அவர்களுடைய நிலைமை என்னவென்று தீர்மானிக்க வேண்டியதும் தெரிந்து கொள்ள வேண்டியதும் உங்கள் பொறுப்பு என்பதற்காக. அதனை சென்று ஏளனம் செய்திருப்பது என்பதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயம். அடுத்தது இன்னும் ஒரு விடயம் இருக்கிறது. அதாவது ஒருவன் பாவம் செய்கிறானா என்பதனை தீர்மானிக்கின்ற உரிமையும் இறைவனிடத்தில் தான் இருக்கிறது. நீங்கள் அறியாமல் செய்திருந்தால் அது தவறு அல்ல, புரியாமல் செய்திருந்தால் அது தவறு அல்ல, தெரிந்து கொண்டு செய்திருந்தால் தான் அது தவறு. ஆகவே பாவத்திற்கு மன்னிப்பு கொடுப்பதா இல்லையா என்பதனை நீங்கள் தீர்மானிக்க செல்ல வேண்டாம், அதனை இறைவன் பார்த்துக் கொள்வான் என்பதனையும் இந்த நேரத்தில் காணொலி பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். அதே நேரம் ஏளனம் செய்வது என்பது எட்டி உதைப்பதற்கு சமமானது. ஒருவனுடைய உள்ளத்தோடு விளையாட வேண்டாம். என்ன நடந்தது என்பதனை பார்க்க வேண்டும். என்றால் இந்த விடயத்தை முதன் முதலில் நான் தான் குறிப்பிட்டிருந்தேன், யாரும் இதனை குறிப்பிடவில்லை. நான் குறிப்பிட்டது ஒரு பொதுவான நோக்கத்தில். என்னால் இதற்கு முன்பும் பல தடவைகள் நான் ஜெரம் பெர்னாண்டோவை விமர்சித்திருக்கிறேன்.
அதனில் ஒன்றாக இது அல்ல, இது நம் சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் இதில் இணைக்கப்பட்டிருக்கிறார் என்பதற்காகத்தான் பேசினேன். அதன் பிறகு இதை பற்றி பேசியவர்கள் அது இது இவர் பணத்தை வாங்கிக் கொண்டு செய்திருக்கிறார், நடித்திருக்கிறார் என்று ஊகங்களை செய்திகளாக வெளியிடும் உரிமை யாருக்கும் கிடையாது. தகவல்களை சரிபார்த்து செய்திகளாக வெளியிடுகின்ற போதுதான் அது செய்தி வடிவம் பெறும். ஆகவே அதனை நினைவிற்கொள்ளுங்கள் என்பதை அன்போடு ஞாபகப்படுத்திக் கொண்டு, மனிதனினுடைய அதாவது சில குறைகளை அல்லது அவர்கள் செய்கின்ற ஏதோ ஒரு அவர்கள் அறிந்தோ அறியாமலோ செய்கின்ற விடயங்களை ஏளனம் செய்கின்ற உரிமையும் யாருக்கும் கிடையாது. அதனை திரைப்படங்களினுடைய வசனங்களோடு சேர்த்து ஏளனம் செய்வது இதற்கான உரிமை உங்களுக்கு கிடையாது. ஏனென்றால் அதற்காக நான் இந்த விடயத்தை வெளிக்கொண்டு வரவும் இல்லை என்பதனை இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இறுதியாக நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீர்கள்?
இறுதியாக இப்போ எப்படின்னு சொன்னால், நாங்கள் ஒரு கோடி பணம் வாங்கினண்டும் மூணு லட்சம் வாங்கினண்டும் நான் பிரச்சனைக்குரிய பொம்பளைன்னு சொல்லியிருக்காங்க.
ம்ஹும்.
எங்களோட ஏரியாவிலேயே அவள் நடிக்கிறாள், அவளுக்கு என்ன நோய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனால் எந்த நோயை பார்க்குறதுக்கு யாருமே முன் வரலை இது வரைக்கும்.
ம்.
ஒரு ஆயிரம் ரூபா சரி தந்து நீ போய் மருந்தெடுத்து குடின்றதுக்கு கூட ஒரு முஸ்லீம்கள் இல்லை என்னைய தேடுறதுக்கு பார்க்குறதுக்கு.
ம்.
நாங்கள் இப்போ நாளைக்கு வயல்பட்டு பட போது நான் போகிறேன், வாங்க தம்பி என்னை இப்படி எடுங்க, என்னை மிச்சம் அதாவப்படுத்துகிறாங்கன்னு தான் சொல்லியிருக்கேன். கடைசி எப்படின்னு சொன்னால், இவங்க எல்லாரும் இப்படி பேச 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 என் உயிர் இருக்குன்றது எனக்கு நம்பிக்கை இல்லை.
மனதை தேற்றிக்கொள்ளுங்கள், மனதை தேற்றிக்கொள்ளுங்கள். இது போன்ற தவறுகள் மனிதனிடத்தில் இடம்பெறுவதுதான், தெரிந்து தெரியாமல் என்பது இரண்டாவது பட்சம். ஆனால் மனிதனுக்கு தான் எல்லாம் நடக்கின்றது. ஆகவே மனதை மாற்றிக்கொண்டு ஏதோ ஒன்று நடந்து விட்டது, அதிலேயே இருந்து கொள்ள முடியாது, அதிலிருந்து மீண்டு வர வேண்டும். நீங்களும் உங்களுடைய மனதை உளம் உளத்தை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதனை அன்போடு ஞாபகப்படுத்திக் கொண்டு, இறுதியாக நான் வெளியிட்ட காணொளி மூலம் தவறுதலாக இதர வேறு நபர்கள் அதன் மூலம் உங்களை பற்றி புண்படுத்தி இருந்தால் அவர்களுக்கும் சேர்த்து நான் உங்களிடத்தில் ஒரு மன்னிப்பையும் கேட்டுக்கொள்ள வேண்டும். மன்னிப்பையும் கேட்டுக்கொள்ள வேண்டும்.
அதுதான் உண்மை, இது சத்தியம். நான் என் மார்க்கத்தை விட்டு போகலை. என் வருத்தத்தின் காரணமாக நான் பெய்த்தேன், என்னைய மன்னிச்சுக்கலுங்க.
நான் நான் இந்த விடயத்தை மீண்டும் பேசுவதற்கு காரணமும் உங்களை திருப்திப்படுத்துவதற்காகவோ அல்லது இதனை இன்னும் ஒரு பேசுபொருளாக்குவதற்காகவோ அல்ல. உங்களை பற்றி தவறான விதத்தில், அதாவது நான் சொன்னது அல்லாத இன்னும் புதிய விடயங்களை உங்களை பற்றி தவறாக பலர் கூறியிருக்கிறார்கள். ஆகவே அதற்கு உங்களுடைய கருத்தை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் தான் இதனை செய்திருக்கிறேன். ஆகவே அதனையும் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை அன்போடு ஞாபகப்படுத்திக் கொண்டு, இது போன்ற நிகழ்வுகளில் ஒரு இடத்திற்கு செல்கிறீர்கள் என்றால் மருத்துவம் இருக்கிறது என்பதற்காக அல்லது ஏதோ ஒரு விடயம் உண்மையிலே புரிகிறது, இந்த சகோதரி அவரினுடைய தேவை இருந்திருக்கிறது, மீண்டு வர வேண்டும் என்ற ஆசை இருந்திருக்கிறது, ஆகவே அதன் காரணமாகத்தான் அவர் எதையுமே பார்க்கவில்லை. அது ஒவ்வொருவருக்கும் தனக்கு வருகின்ற போதுதான் தெரியும் இல்லையா? தலைவலியும் காய்ச்சலும் தனக்கு வந்தால்தான் தெரியும் என்று சொல்வார்கள் தமிழிலே, முதுமொழி ஒன்று இருக்கிறது. ஆனால் இதுவும் அப்படி நடந்த ஒன்றுதான். அது அவர் போலி இறை தூதரா இல்லையா என்பதெல்லாம் அவருக்கு தெரியாது. அவர் பற்றி அவர் தெரியாது. அவருக்கு அப்படி ஒரு அறிவே இல்லை என்பது புரிகிறது. உங்களுடைய வெகுளித்தனமும் அதில் தெரிகிறது. இருந்தாலும் இதன் பிறகாவது மக்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும் என்பது இது போன்ற சம்பவங்களில் எங்களுக்கு புரிகின்ற ஒரு விடயம் இல்லையா? அதை பற்றியும் அவதானம் செலுத்துங்கள் என்பதனையும் அன்போடு ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். உங்களினுடைய மனது தேறி வரட்டும், உங்களினுடைய உடல் சீராகட்டும் என்றும் இந்த நேரத்தில் நாங்கள் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். இணைந்து கொண்டமைக்கு நன்றி.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இணைந்து கொண்டமைக்கு நன்றி.